Ponneri அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருந்த சடலத்தின் மூக்கை எலி கடித்து சேதப்படுத்தியதாக உறவினர்கள் புகார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெரும்பேடு கிராமத்தை சேர்ந்தவர் ஜேசிபி ஓட்டுநரான குப்பன், வயது முப்பத்தி நான்கு. இவர் நேற்று குடும்ப தகராறு காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் இவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனை சவக்கிடங்கில் வைக்கப்பட்டிருந்தது. இன்று பிரேத பரிசோதனை நடைபெற்ற நிலையில் உறவினர்கள் சடலத்தை சென்று பார்த்தபோது குப்பன் மூக்கு சேதமடைந்திருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து உறவினர்கள் மருத்துவமனை ஊழியர்களிடம் கேட்டபோது சடலத்தை எலி கடித்து விட்டதாக அலட்சியமாக பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து உறவினர்கள் மருத்துவமனை ஊழியர்களிடம் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்ட சடலத்தை பொன்னேரி அரசு மருத்துவமனை ஊழியர்கள் முறையாக பராமரிக்கப்படவில்லை எனவும் அதன் காரணமாகவே மூக்கு சேதமடைந்திருந்ததாக குற்றம் சாட்டினார். காவல்துறையினர் அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து உறவினர்கள் சடலத்தை பெற்றுச் சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆ, மோந்திரம் மட்டும் எடுத்தாந்துங்க. ஆ,
ஃபீஸில் பாஸ்ல ஒண்ணுமே கிடையாது. எங்க தானே பாதிப்ப, உனக்கு பாதிப்பு கிடையாது. நீ வந்து உடனே போயிடுவ. ஒண்ணே நாங்க இருக்கிறோங்க. இல்ல போட்டு போட்டு இரு. டைம் இல்ல இதுல. அவங்க பண்ற வேலை பண்ணிட்டாங்க பாரு, அவங்க பண்ற வேலை பண்ணிட்டு நான் தடுக்கல. பதில் சொல்ல சொல்லு, அவ்வளவுதான். இது பதில் சொல்ல சொல்லு. மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஏற்கனவே அப்படிதான் பண்ணிருக்கிறோம். அவர் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். எப்பவுமே நான் பண்ணுவோம் சார். மூணாயிரம் ரூபாய் கொடுத்து ஃபீஸ் பஸ் வச்சிருவோம். ஃபீஸ் பஸ் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வைப்போம். இல்லை நாங்கள் வச்சிருப்போமே, நாங்கள் வச்சிருப்போம்ல. மூக்க பாய தீச்சு வச்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒன்றா பண்ணி அப்போ என்ன உனக்கு ஹாஸ்பிட்டல் முப்பத்தி மூணு. அதுக்காக தான் நான் இது நான் அது தாலும் அது
எங்கே எடுக்கவே இல்லை, இப்போ தான் வந்தோம். ம்.
வண வணக்கண்ணா. பார்த்தேன் பார்த்தேண்ணா.
நேற்று இது வந்து செத்தாந்து வந்து இன்ன வரைக்கும் வண்டி வரல. ஆ, இன்ன வரைக்கும் வண்டி வரல.
ஒரு பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது பார்க்குறவங்க.